Welcome to Raha home. நானும் இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா அமாவாசை தான். இது வந்து பார்த்திங்கன்னா நார்மல் அமாவாசை மாதிரி கிடையாது. மந்த்லி ஒன்ஸ் வரும். பட் தை, ஆடி, புரட்டாசின்றது கொஞ்சம் விசேஷம். அதை விட வந்து பார்த்திங்கன்னா புரட்டாசி அமாவாசைன்றது ரொம்ப விசேஷம். இது வந்து பார்த்திங்கன்னா 14 நாள் வந்து பார்த்திங்கன்னா இந்த அமாவாசை வந்து ஸ்டார்ட் ஆகும். அது என்ன அப்படின்னா அந்த 14 நாள் வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு திதியில் வந்து அந்த அமாவாசை வந்து டெய்லி வந்து ஒவ்வொரு நாள் நடக்கும். இன்றைக்கி வந்து 15வது நாள் வந்து பார்த்திங்கன்னா அமாவாசை கும்பிடுவாங்க. இது வந்து என்னென்னா அந்த இறந்தவர்களோட திதி தெரியாது, எங்கள் அம்மா அப்பாவெல்லாம் இறந்த தேதி திதி தெரியாது அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த 14 நாள் வந்து பார்த்திங்கன்னா டெய்லி வந்து பார்த்திங்கன்னா எள் தண்ணி விட்டு சாமி கும்பிட்டுட்டு யாருக்காவது 2 பேர்த்துக்கு வந்து நீங்கள் அன்னதானம் பண்ணலாம். இல்லை அப்படின்னா இந்த அமாவாசை அன்னைக்கு மகாலய அமாவாசை அன்னைக்கு மட்டும் கூட நீங்கள் வந்து காலையில் எழுந்திரிச்சிட்டு எள் வந்து தண்ணியில் விட்டுட்டு நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா 2 பேருக்கு யாருக்காவது நீங்கள் அன்னதானம் பண்ணலாம். யாருக்காவது சாப்பாடு வாங்கி கொடுக்கலாம். உங்களால் என்ன முடியுமோ இட்லி, பொங்கல் இந்த மாதிரி எது இருந்தாலும் வாங்கி நீங்கள் கொடுக்கலாம். இல்லை அப்படின்னா வீட்டில் வந்து இலை போட்டு சாமி கும்பிடலாம். இலை போட்டுன்னா இந்த மாதிரி தான் வந்து பார்த்திங்கன்னா உங்களால் என்ன சமையல் பண்ண முடியுமோ சமையல் பண்ணி இந்த மாதிரி வந்து அவங்களுக்கு வச்சு சாமி கும்பிடலாம். இது வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் திதி எங்களால் தெரியாது அப்படின்றவங்களுக்கு இந்த அமாவாசை பெஸ்ட்டு. இயர்லி ஒன்ஸாவது பார்த்திங்கன்னா பித்ருக்களுக்கு வந்து நம்ம சாமி கும்பிட்றது நல்லது. ஏன் கும்பிடணும் அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து நம்ம பெற்றாங்க இல்லைங்களா, வளர்த்தாங்க இல்லைங்களா, அவங்களுக்கு நன்றி கடன் நம்ம செலுத்துகிற விதம் தான் இந்த வந்து இது. அவங்களோட ஆசீர்வாதம் இருந்துச்சு அப்படின்னா நமக்கு எல்லா விதமான நல்லதுமே நடக்கும். அதை வேணால் நீங்கள் ஒன் டைம் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள், சாமி கும்பிட்டு பாருங்கள். உங்கள் வாழ்க்கையில் கண்டிப்பாக நிச்சயம் வந்து ஏதாவது மாற்றம் கிடைக்கும் உங்களுக்கு. வந்து ஈவினிங் வந்து 6 மணிக்கு வந்து பார்த்திங்கன்னா ஏதாவது கோயிலுக்கு போய் நெய் தீபம் ஏற்றி சாமி கும்பிட்டுட்டு வரலாம். ஒரு சாமிக்கிட்டேயோ இல்லைன்னா நீங்கள் எங்கனக்குள்ள வச்சு சாமி கும்பிட்டீங்களோ அங்கனக்குள்ள வந்து பார்த்திங்கன்னா ஒரு அகல் விளக்கில் வந்து நல்லெண்ணெய் தீபம் வந்து ஏற்றுங்க. அது வந்து பார்த்திங்கன்னா அவங்களுக்கு வந்து மோட்ச விளக்குன்னு சொல்லுவாங்க. அவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா அந்த மோட்சம் கிடைக்கிறதுக்கு அந்த விளக்கு வந்து வழிகாட்டும் அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. பொண்ணுங்க வந்து பார்த்திங்கன்னா அம்மா அப்பாவுக்கு அந்த மாதிரி கும்பிடணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த மாதிரி படையல் மாதிரி போட்டு சாமி கும்பிடலாம். காக்காவுக்கு வந்து அந்த சாப்பாடை வச்சுட்டு சாமி கும்பிடலாம். நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா அன்னதானம் கொடுக்கலாம், விளக்கு ஏற்றலாம், இந்த மாதிரி பண்ணலாம். எள்ளு மட்டும் வந்து நம்ம செய்யக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. ஏன்னா வந்து நம்ம கணவர் வந்து உயிரோடு இருக்கிற வரைக்கும் நம்ம வந்து அந்த எள்ளு வந்து நம்ம தொடக்கூடாது அப்படின்னு சொல்கிற மாதிரி சொல்லுவாங்க. அதே மாதிரி மருமக்கள்மார்களுமே வந்து பார்த்திங்கன்னா அந்த மாதிரி இலை போட்டு சாமி கும்பிடலாம். ஏன்னா வந்து பார்த்திங்கன்னா கணவர்களுக்கு வந்து நிறைய பேருக்கு வந்து இது வந்து மூட நம்பிக்கை மாதிரி இருக்கலாம், ஒருத்தவங்க நம்ப மாட்டாங்க. ஸோ நம்ம வந்து கும்பிடணும்னு நினச்சிங்க அப்படின்னா இந்த மாதிரி இலை போட்டு சாமி கும்பிடலாம், நமக்கு நல்லது தான். இந்த மாதிரி காகத்துக்கு வச்சு சாப்பிட்ட உடனே நம்ம சாப்பிட ஆரம்பிக்கலாம். அவ்வளோதான் வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் சாமி கும்பிட்டு பெஸ்ட்டாக சாமி கும்பிட்டு முடிச்சிட்டோம். சாமி காகத்துக்கு வச்ச உடனே பார்த்திங்கன்னா அவங்க வந்து சாப்பாடு எடுத்துட்டாங்க. எடுத்த உடனே எங்கள் வீட்டில் எல்லோரும் உட்காந்து சாப்பிட ஆரம்பிச்சிட்டோம். அவ்வளோதான், எங்கள் மகாலய அமாவாசை முடிஞ்சிருச்சு. இது போன்ற வீடியோக்கள் தொடர்ந்து பார்க்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இந்த மாதிரி உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ட்ரெடிஷ்னல் வீடியோ, அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி சாமி கும்பிட்ற மாதிரி விஷயங்கள், இந்த மாதிரிலாம் வீடியோக்கள் வந்து நான் அப்லோட் பண்ணுவேன். எல்லோரும் தொடர்ந்து பாருங்கள். Thank you.